T N Thagaval channel சார்பாக உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய மணமகள் விவரங்களை பார்க்கலாம். மணமகள் பெயர் எம் மலர்கொடி, வயது இருபத்தி ஏழு. இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், கவுண்டர் பிரிவை சேர்ந்தவர். மணமகள் படிப்பு பிஇ வரை படித்துள்ளார். உத்தியோகம் ஏதும் கிடையாது. தங்களின் மகளின் மறுமணத்திற்காக மணமகனை தேடும் மணமகள் இவர். சமீபத்தில் கணவரை இழந்து tamil தனிமையில் வாழ்ந்து வரும் மணமகள் இவர். இவருக்கு திருமணமாகி விவாகரத்து ஆகியுள்ளது. ஒரு பெண் குழந்தை உண்டு என குறிப்பிட்டுள்ளார். தாய் தந்தையர் இல்லாத ஆதரவற்ற நிலையில் வாழ்ந்து வரும் மணமகள் இவர். இவருக்கு உடன் பிறந்த ஒரு தங்கை உண்டு. அவர் கல்லூரி படிப்பு படித்து வருகிறார் என குறிப்பிட்டுள்ளார். வசதி குறைந்த மணமகள் இவர். பத்து பவர் சவரன் நகை உண்டு என குறிப்பிட்டுள்ளார். சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மணமகள் இவர். மணமகனின் ஜாதி தடையில்லை எனவும் மனதிற்கு பிடித்த நல்ல மணமகன் தேவை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது இவருக்கு மறுவாழ்வு தர உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.